அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருபியோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று எழுத்தாளர் திரு மணியன், இதயம் பேசுகிறது மணியன் அப்படின்னு இருந்தார் இல்லையா, அவர் மகாபெரிவாளோட அத்தியந்த பக்தர். அவர் அந்த காலத்தில் தொடர்கள் எழுதுவார். என்னென்னா அந்த காலத்துலலாம் டிவி எல்லாம் கிடையாது இல்லையா. இப்போ ட்ராவல் லாக், ட்ராவல் எக்ஸ்பிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ட்ராவல் சேனல்ஸ்லாம் கிடையாது. அவர் ஊர் ஊராக போய் நாடு நாடாக போய் அந்த நாடுகள் பற்றி நிறையா எழுதுவார். அதை தவிர கோவில், இந்த மாதிரி இந்தியாவுக்குள்ளே கோவில்கள்லாம் போய் கூட அந்த கோவில்களை பற்றி எழுதுவார். அது மாதிரி நிறையா அந்த அவர் தொடரெலாம் எல்லோரும் தொடர்ந்து அந்த காலத்தில் படிப்பான். இப்போல்லாம் தான் இப்போ அந்த மாதிரி படிக்கிற வழக்கமே இப்போ எடுத்து எல்லாம் டிவியில் பார்க்குற வழக்கமே மொபைல் அப்போல்லாம் மொபைல்லாம் கிடையாது இல்லையா. இந்த மாதிரி ஏதாவது வந்தால் தொடர் வந்தால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், படிப்பான். இவர் எங்கே போனாலும் பெரியவாளுடைய அந்த படத்தை எடுத்துகிட்டு போவார். இவர் ஏதோ ஒரு நாடு, யூரோப்பில் ஏதோ ஒரு நாடு, அந்த நாட்டில் அவருடைய நண்பர் இருக்கார். அதனால் அந்த நாட்டுக்கு போய் தங்கி அந்த நாட்டை பற்றின விவரங்களை சேகரித்து அந்த தொடரில் போடணுங்கிறதுக்காக போயிருக்கார். அப்போ அந்த யூரோப்பியன், அந்த ஆங்கிலேயர் வீட்டில் இவர் தங்கியிருக்கார். இவருடைய வழக்கம் என்னென்னா, தினமும் காத்தால எழுந்து பெரியவா படத்தை டேபிளில் வச்சுட்டு தியானம் பண்ணி பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நாளை தொடங்குவதுங்கிறது அவருடைய பழக்கம், அவருடைய வழக்கம். அவர் அந்த தங்கியிருந்த வீட்டில் அவருக்காக ஒதுக்கப்பட்ட அந்த அறையில் அந்த டேபிளில் மகாபெரிவாளுடைய படத்தை வச்சு தியானம் பண்ணின்னு இருக்கார். அப்போ அந்த வீட்டை சேர்ந்த அந்த கணவன் மனைவி, அந்த யூரோப்பியன்ஸ் ஆங்கிலேயர்கள் அவள்லாம், அவள் உள்ளவரா. இப்போ பார்த்தா டேபிளில் பெரியவா படம் இருக்குது. அந்த ஆங்கிலேயர் கேட்குறார் இவர்கிட்ட, இவர் தியானம் முடிஞ்சு எழுந்துக்கிறார், கேட்குறார், இது யார்? இது என்னுடைய கடவுள் அப்படிங்கிறார். உங்களுடைய கடவுள் அவர். நான் இந்தியாவை மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். கடவுள்னா உடனே நாலு கையோடு இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு மிருகத்து மேலே ஏறி உட்காண்டிருக்கும், அந்த மாதிரி தான் நான் பார்த்துருக்கேன் படங்கள். இவர் ஒரு சாதாரண ஒரு மனிதராக, ஒரு கிழவராக இருக்கிறாரே, இவர் கடவுளா அப்படின்றார். ஆமாம், இப்போவும் இவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கடவுள், இப்போவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த காலத்தில் பெரியவா அப்போ வந்து சித்தியால பெரியவா இருந்தா, அதனால் பெரியவா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஓ ரிஷியோ இவர், அந்த ரிஷின்னு சொல்கிறாளே அந்த மாதிரியா இவருங்கிற. ஆமாம், ரிஷியும் கடவுளும் தான் ரிஷியும் தான் அவர் அப்படிங்கிறார் இவர்.
ஓஹோ, இவர் என்ன வேண்டினாலும் நடக்குமா இவர்கிட்டன்னு இவர் கேட்குறார் இந்த ஆங்கிலேயர். அதாவது ஆத்மார்த்தமாக ஒரு உண்மையான ஒரு பக்தியோட மனமுவந்து வேண்டிண்டா நிச்சயம் எல்லாமே நடத்துவார் அவர் அப்படிங்கிறார் மணியன் அவர்கள் மகாபெரிவாளை பற்றி. இவருக்கு அவர் மேலே ரொம்ப பக்தி வந்தது. உடனே நான் எது வேண்டினாலும் நடக்குமா? நிச்சயமாக நடக்கும், ஆத்மார்த்தமாக வேண்டிண்டா கிடைக்கும் அப்படிங்கிற. உடனே இவர் சொல்கிறார், என்னுடைய பையன் ரொம்ப நாளாச்சு எங்கேயோ போயிட்டான், எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல, திடீர்னு வீட்டை விட்டு எங்கேயோ போயிட்டான். என் மனைவி அந்த பையனை நினச்சி நினச்சி உருகிறா, எங்களுக்கு எங்கள் பையன் கிடைப்பானா அப்படின்னு நீங்கள் மனமுருகி வேண்டினா நிச்சயமாக உங்கள் பையன் உங்கள் வீட்டுக்கு திரும்பி வருவான்னு அந்த மணியன் சொல்கிறார். உடனே பட்டுன்னு கீழே உட்காந்துக்கிறார். உட்காந்து அந்த ஆங்கிலேயர் சேரில் உட்காந்து ஒரு படார்னு கீழே உட்கார்றார். உட்காந்து கண்ணை மூடிண்டு தியானம் பண்ணுற மாதிரி அவரை வேண்டின்னு பெரியவாளை பார்த்துட்டு உட்காண்டிருக்கார். கண்ணை மூடி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் கண்ணையே திறக்கிறார், பிரார்த்தனை பண்ணிக்கிறார் போல இருக்கு. உடனே எழுந்துக்கிறார். அப்பா என் மனசு இப்போ ரொம்ப லேசாக இருக்குது, எழுந்துன்னு சொல்கிறார். ரொம்ப மனசு லேசாக இருக்குது, இவரை நோக்கி தியானம் பண்ண ஒரு மெடிடேட் பண்ண உடனே எனக்கு ரொம்ப மனசு லேசாக இருக்குன்னு இவர் சொல்கிறார் ஆங்கிலேயர். சொல்லிகிட்டே இருந்துட்டு கொஞ்ச நேரம் பெரியவாளை பற்றி நிறைய பேசுகிறார். அவர் எப்படி எங்கே பிறந்தார், அவர் என்ன, அவரை பற்றி டீட்டெயிலாக மணியன் இவருக்கு சொல்லிகிட்டே இருக்கார். பெரியவாளை பற்றி, பெரியவா பண்ணின அற்புதங்கள் இதெல்லாம் சில இதெல்லாம் சொல்லி இவருக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கார் பெரியவாளை பற்றி. எனக்கு அவரை பற்றின புஸ்தகம்லாம் கிடைக்குமானா நான் இந்தியா போயிட்டு உங்களுக்கு அனுப்பி கொடுக்குறேன்னு இவர் மணியன் சொல்கிறார். நான் ஒரு தரம் இந்தியா வரேன், எனக்கு இவரோட தரிசனத்தை எனக்கு பண்ணி வைங்க. நிச்சயமாக பண்ணி வைக்கிறேன். இதெல்லாம் பேசிகிட்டே இருக்காவா. பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு கால் வருது அவாத்தில். அவாத்தில் தானே இருக்கார் வேறு, அவாத்தில் கால் வருது. உடனே அந்த ஆங்கிலேயர் போய் அந்த காலை எடுக்கிறார். எடுத்த உடனே ஹலோன்னு யாருன்னொன்னே, என்னப்பா என்னோட குரலே மறந்து போயிட்டியான்னு ஒரு பையன் இவர் காணாமல் போனான்னு சொன்னாரே அந்த பையன் கால் பண்ணுறான். அவருக்கு ஒன்றுமே புரியல, எங்கப்பா போயிட்டே இவ்வளோ நாளாக எங்களெல்லாம் அழ விட்டுட்டேனே. இல்லைப்பா நான் ஏதோ மனசு வேதனைப்பட்டு போயிட்டேன், நான் பண்ணது தப்புன்னு உணர்ந்துட்டே நான் வீட்டுக்கு வந்துன்னு இருக்கேன் அப்படின்றான். தாங்க முடியல, அப்படியே போய் மணியன் அப்படியே கட்டின்றார் அந்த ஆங்கிலேயர். இனிமே இவர் தான் எனக்கு கடவுள், இவர் ரூபமாக தான் நான் கடவுளை பார்க்க போகிறேன், இந்த ரூபத்தை தான் நான் வழிபட போகிறேன்னு சொல்லி அவர்கிட்ட போய் அப்படியே மண்டிக்கிட்டு மகாபெரிவா படத்துக்கு முன்னாடி அப்படியே ஒரு பிரார்த்தனை பண்ணுறார் அந்த ஆங்கிலேயர். என் பையன் கிடச்சிட்டான், என் பையன் கிடச்சிட்டான் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம் அவருக்கு. அதே மாதிரி அந்த பையன் அந்த அன்னைக்கு வீட்டுக்கு வந்துட்டான். பெரியவா படமாக அவாத்துக்கு போன வேளை பெரியவாளை ஒரு நிமிஷம் நினைச்ச அந்த ஒரு பாக்கியத்துக்காகவும் அந்த இதுக்காகவும் பெரியவா அனுகிரகம் பண்ணி தொலைஞ்சு போல வேண்டாம், ஒரு ஏதோ வெறுத்து எங்கேயோ போன பையன் மனசு மாறி வீட்டுக்கு வந்துட்டான்னா பார்த்துக்கோங்க. எப்பேற்பட்ட ஒரு இந்த நாடு இல்லை, ஏதோ ஒரு நாடையில் ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் முடுக்கில் ஒரு வீட்டில் நடந்த ஒரு சம்பவம். அதில் மணியன் வந்து பெரியவாளை பற்றி பேசி பெரியவா மேலே இவருக்கு லேசாக ஒரு பக்தி வந்து அவருக்கு உடனே அனுகிரக மழையை புரிஞ்சிருக்காருன்னா பாருங்கோ. எப்பேற்பட்ட சர்வவியாபி, எப்பேற்பட்ட ஒரு எந்த நாடு, எந்த ஒரு இனம், எந்த ஒரு மதம், எதுவுமே பாராபட்சம் பார்க்காம பெரியவா அனுகிரகம் பண்ணின்னு இருக்கா. பெரியவா வந்து பெரியவாளை ஒரே ஒரு நிமிஷம் அவன் பிரார்த்தனை பண்ண அந்த ஒரு க்ஷணத்தில் வந்து பெரியவா வாத்து பையனை திருப்பி கொடுத்துட்டான்னா பாருங்கோ. எப்பேற்பட்ட ஒரு மகா ஒரு பெரியவாளுடைய அந்த ஒரு தபஸ் வலிமை பெரியவாளுக்கு. அப்படி பெரியவாளை வேண்டிண்டா எல்லாம் நடக்கிறதுனா அதுதான் பெரியவா. அப்படி ஒரு தபஸ் வலிமை, எல்லாத்துக்கும் மேலே பரபிரம்மம், தெய்வம், அந்த பரமேஸ்வரன் அதெல்லாம் வேற இருந்தாலும் ஒரு சன்னியாசியாக, ஒரு மகானாக, ஒரு பீடாதிபதியாக, ஒரு மகானாக பார்த்தாலும் அவருடைய தபஸ் வலிமையே நமக்கெல்லாம் அப்படி ஒரு அனுகிரக ஒரு மழையை பொழியறதுன்னு தான் சொல்லணும். இது வந்து பரபிரம்மம் வந்து தான் வந்து அந்த கடவுள் வந்து தான் இல்லை, மகானே இப்படி வாழ்ந்தால் அந்த மகானுக்கே இப்பேற்பட்ட சக்தி இருக்குங்கிறத பெரியவா வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சா. மனிதனாக பிறந்து மகானாக வாழ்ந்து கடவுளாக மாறின அந்த மகாபெரிவா நம்மளெல்லாம் காக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா, சந்திரசேகர மாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.